மக்களே வணக்கம். மக்களே, இன்றைக்கி மதிய சாப்பாடு நமக்கு வந்து rasam, ரச சாப்பாடு. ரசத்துக்கு நமக்கு கிடச்சிருக்க கூட்டுலாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு கூட்டு இருக்குது. அப்புறம் முருங்கைக்காய் இந்த அவியல் போல் ஒரு கூட்டு செஞ்சுருக்கிறாங்க, தேங்காய் பூலாம் போட்டு. அது போல் ஆம்லேட் இருக்குது, அப்பளம் இருக்குது. நம்ம உள்ள நிறைய நபர்களுக்கு குழம்பு சாப்பாடை விட சிலருக்கு வந்து ரசத்துக்கு என்னென்ன கூட்டு கூடுதலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இது ஒரு ஹோட்டலில் தான் இந்த சாப்பாடு வாங்கியிருக்கிறோம். நம்ம வந்து rasam ஊற்றி, நீங்கள் ரசத்துக்கு உருளைக்கிழங்கு இருக்குது, உருளைக்கிழங்கு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுருக்குறாங்க. அப்புறம் முருங்கைக்காய் ஆம்லேட்லாம் எப்பயுமே வந்து நான் பச்சை மிளகா போட்டு தான் வாங்குவேன். பச்சை மிளகா போட்டு ஆம்லேட்டு. அப்புறம் அப்பளம் இருக்குது. rasam நல்லாயிருக்கு. எனக்கு எங்கள் வீட்டில் ரசத்துக்கு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வத்தப்பொடி மட்டும் போட்டு எண்ணெயில் வதக்கி உருளைக்கிழங்கு அப்படி காரமாக வதக்கி ரசத்துக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் யாருக்கும் உங்களுக்கு புதுசுலாம் கிடையாது, எல்லோரும் சாப்பிட்டு நம்ம அனுபவப்பட்டது தான். ஆனால் இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, ரச சாப்பாட்டுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கூட்டு பொரியல். நிறைய பொரியல்லாம் தேவையில்லை, நிறைய கூட்டு தேவையில்லை, ஒரே ஒரு கூட்டு rasam இருந்தால் போதும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிறையா சாப்பிடுவேன் ரச சாப்பாடு அப்படிங்கிறத உங்களில் நிறைய நபர்களோட விருப்பமான அந்த ஒரு ரசத்துக்கு பொருத்தமான ஒரு கூட்டு எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. கூட்டு நல்லா இருக்கிறது போலவே அந்த நம்ம சாப்பிடக்கூடிய அந்த ரசமும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக வைப்பாங்க. அப்படி அந்த சுவையான ரசத்துக்கும் சுவையான அந்த விருப்பமான அந்த ஒரு கூட்டுக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ரொம்ப அந்த நிம்மதியான சந்தோஷமான நாக்குக்கு ருசியான அந்த ஒரு சாப்பாடு. அப்படி சாப்பிட்டு பார்த்த நபர்களுக்கு மட்டுமே வந்து அந்த பிரியாணி சாப்பாடுக்கு விட அது கூடுதலான ஒரு சுவையாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ரசத்துக்கு பொருத்தமான அந்த விதவிதமான அந்த கூட்டுகள்லாம்.
நிறைய நபர்கள் எங்கள் ஊர் பகுதிகளில் இந்த ரசத்துக்கு மிதுக்க வத்தல் வச்சு சாப்பிடுவோம். ரசத்துக்கு வந்து இந்த பருப்பு கடையல் நல்லாயிருக்கும். அதுபோல் ரசத்துக்கு கத்தரிக்காய் வதக்கல் நல்லாயிருக்கும். ரசத்துக்கு சில அசைவ சாப்பாட்டுக்கு ரசத்துக்கு மீன் பொரித்த மீனும் ரசம் மட்டும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ரசத்துக்கு ஒவ்வொரு பகுதிகளில் ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வீடுகளில் விதவிதமாக ரசத்துக்கு தகுந்த ஒரு கூட்டுகள் அவங்களோட சமையலில் இடம்பெறும். அப்படி ரசத்துக்கு கூட்டை மட்டுமே ருசித்து சாப்பிட்ட நிறைய நபர்கள் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு அப்படி பிடித்தமான ரசத்துக்கு பொருத்தமான கூட்டு எது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இந்த அப்பளத்தை மட்டுமே வச்சு ரசத்துக்கு சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும், எந்த கூட்டுமே தேவையில்லை. இந்த அப்பளம் இப்போ மொறுமொறுப்பாக இல்லை, நமத்து போயிருச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.